சென்னையில நேத்து பிரதமர் modi roadshow நடத்தி பாஜக வேட்பாளருக்கு ஓட்டு சேகரிச்சாரு. இதை அடுத்து ரெண்டாவது நாளான இன்னைக்கு பிரதமர் மோடி வேலூர் நீலகிரி தொகுதியில பிரச்சாரம் பொதுக்கூட்டத்துல உரையாற்ற இருக்காரு. தமிழ்நாட்டுல வர 19ஆம் தேதி loksabha தேர்தல் நடக்க போகுது. இதுல பாஜக தனியா கூட்டணி அமைச்சு போட்டியிடுது. தமிழகத்துல மொத்தம் 39 loksabha தொகுதிகள் இருக்க நிலையில பாஜக 19 தொகுதிகள்ல வேட்பாளர்களை நிறுத்தி இருக்காங்க. குறிப்பா பாஜக மாநில தலைவர் annamalai Kovai தொகுதியிலையும் மத்திய இணையமைச்சர் நீலகிரி தொகுதியிலையும் போட்டியிடுறாங்க. அதே போல பாஜக கூட்டணியில பாமகவுக்கு 10 இடங்கள், ஜி.கே. வாசனோட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு 3 இடங்கள், டிடிவி தினகரன் அமமுகவுக்கு 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது தவிர முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ராமநாதபுரம் தொகுதி, புதிய நீதி கட்சி ஏசி சண்முகத்துக்கு வேலூர் தொகுதி, ஜான் பாண்டியனோட தமுமுகவுக்கு தென்காசி, IJK தலைவர் பாரிவேந்தருக்கு பெரம்பலூர், இமகமுக தலைவர் தேவநாதன் யாதவுக்கு சிவகங்கை தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களை ஆதரிச்சு பிரதமர் மோடி அண்ட் மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. பிரதமர் Narendra Modi தமிழகத்துல 6வது முறை வந்து சென்ற நிலையில இப்போ 2 நாள் பயணமா மறுபடியும் 7வது தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. நேற்று சென்னையில வந்த பிரதமர் மோடி 1.5 கிலோமீட்டர் தொலைவுக்கு திறந்த வாகனத்துல நின்னு ரோட் ஷோ நடத்தி அங்க இருக்கிற 3 தொகுதிகள்ல போட்டியிடுற வேட்பாளர்களுக்கு ஓட்டு சேகரிச்சாரு. பாஜகவோட தென் சென்னை வேட்பாளர் tamilisai soundarajan, மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், வட சென்னை வேட்பாளர் பால் கனகராஜ் உள்ளிட்டோருக்கு ஆதரவா பிரதமர் மோடி ஓட்டு சேகரிச்சாரு. அதுக்கு பிறகு ஆளுநர் மாளிகையில பிரதமர் மோடி தங்கி ஓய்வெடுத்தாரு. இதை அடுத்து இன்னைக்கு காலையில பிரதமர் மோடி தமிழகத்துல 2வது நாளான இன்னைக்கு பிரச்சாரத்தை தொடங்குறாரு. சோ அதனால காலையில சென்னையில இருந்து ஹெலிகாப்டர்ல பிரதமர் மோடி வேலூர் போறாரு. வேலூர் கோட்டை மைதானத்துல காலை 10:30 மணிக்கு நடக்கிற பொதுக்கூட்டத்துல பாஜக கூட்டணி வேட்பாளரான புதிய நீதி கட்சி தலைவர் ஏசி சண்முகத்துக்கு ஆதரவா பிரதமர் மோடி பேசி வாக்கு சேகரிக்க போறாரு. அதுக்கு பிறகு சென்னைக்கு போற பிரதமர் மோடி விமானத்துல கோவை சூலூர் விமானப்படை தளத்துக்கு போய் அங்க இருந்து மதியம் மேட்டுப்பாளையம் போறாரு. அங்க நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் lmurugan உக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றாரு. அதுக்கு பிறகு மறுபடியும் கோவை போற பிரதமர் மோடி விமானத்துல மகாராஷ்டிரா புறப்பட்டு போக இருக்காரு. பிரதமர் மோடியோட பிரச்சார பொதுக்கூட்டத்தை ஒட்டி இன்னைக்கு வேலூர் அண்ட் நீலகிரியில ரொம்ப பெரிய பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு பிரதமர் மோடி போற 2 தொகுதிகளுமே திமுகவுக்கு ரொம்ப பெரிய முக்கிய தொகுதி. நீலகிரியில முன்னாள் மத்திய அமைச்சரும் சிட்டிங் எம்பியுமான ஆர் ராசா போட்டியிடுறாரு. அதே போல வேலூர் தொகுதியில அமைச்சர் துரைமுருகனோட மகனும் சிட்டிங் எம்பியுமான கதிர் ஆனந்த் போட்டியிடுறாரு. சோ இதனால நிச்சயமா இந்த பொதுக்கூட்டத்துல பிரதமர் மோடி திமுகவுக்கு எதிராக கொஞ்சம் சில முக்கிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால பிரதமர் மோடியோட பேச்சு அதிகமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு.